வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தநாளில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரெட் குழந்தை கிஃப்ட் பாக்ஸ் தண்ணீர் பாட்டில் வழங்கப்பட்டது திருப்பத்தூர் மாவட்டம் மாரியம்பாடி அரசு மருத்துவமனையில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தநாளில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரெட் குழந்தை பாக் தண்ணீர் பாட்டில் வழங்கப்பட்டது தனது நாளை வரும் ஒடிப்பு நாளாக அறிவித்த மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வழியில் ஏழை எளிய மக்களுக்கு உணவினை வழங்கினார் தேமுதிகவினர் பானியம்பாடி நகர பொறுப்பாளர் பி திலீப்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது மறைந்த தேமுதிக தலைவரும் பத்மபூஷன் விருது பெற்ற தெய்வ கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் தமிழகம் முழுவதும் தேமுதிகவினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்ட நிலையில் அதன் ஒரு பகுதியாக வானியம்பாடி நகரத்தில் அரசு மருத்துவமனையில் நடைபெற்றது இதில் சிறப்பு அடைப்பாளராக திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் எம் கே ஹரிகிருஷ்ணன் அவர்கள் மருத்துவமனையில் உள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு பிரெட்டு தண்ணீர் பாட்டில் கிஃப்ட் பாக்ஸ் மற்றும் அனைவருக்கும் உணவுகள் வழங்கினார் நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் மாவட்ட கழக பொருளாளர் ஐ ஆஞ்சி வானியம்பாடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் தலைமை இப்போது உறுப்பினர் ஆர் சி சிவகுமார் வாணியம்பாடி நகர நிர்வாகி பாபு முன்னாள் நகர தலைவர் குமரன் நகர துணைச் செயலாளர் எம் ராஜ்பாபு நகர துணை செயலாளர் ரகு மாவட்ட பிரதிநிதி தௌஹித் பாஷா மாவட்ட பிரதிநிதி சிட்டு வார்டு செயலாளர் முனிராஜ் வார்ட் செயலாளர் அபிரார் அகமத் நகர துணை செயலாளர் பிரபு குலை பொருளாளர் மாவட்ட மகளிரணி ஆனந்தி செல்வி மற்றும் மருத்துவர்கள் செவிலியர்கள் நகர நிர்வாகிகள் மகளிரணி நிர்வாகிகள் கேப்டன் என்ற நிர்வாகிகள் பொதுமக்கள் இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டு கேப்டன் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறநாள் விழா சிறப்பாக நடைபெற்றது திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் கேப்டன் சி ரமேஷ் கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு ஆயிரத்து ஐந்தாம் வருஷம் செப்டம்பர்

கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம்

தன்மான தலைவர் தமிழின தலைவர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அவர்களின் படை தம்பி தங்கைகளுக்காய் உருவான கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தங்க தலைவர் சிங்க தலைவர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மண்ணில் சங்கமித்த இருபத்தி மூணு லட்சம் தமிழர்கள் மத்தியில் தமிழாடி எழுந்திடு நம்பிக்கையோடு எழுந்திடு என்பே தலைவன் புனிந்த நின்று யாவிருக்க பயமே என்று கருப்பயம் யா கேபன் அவர்களால் தமிழின காக்க உருவான கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டாயிரத்து ஐந்தாம் வருஷம் செப்டம்பர் திங்கள் பதினாலாம் நாளில் இரண்டாயிரத்து ஐந்தாம் வருஷம் செப்டம்பர் திங்கள் பதினாலாம் நாளில் தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் ால் உருவான கழகம் தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம் தேசிய முப்போக்கு திராவிட கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேசிய முப்போக்கு திராவிட கழகம் போக்கு திராவிட கழகம் போக்கு திராவிட கழகம் போக்கு திராவிட கழகம் அண்ணியார் எங்கள் அட்டியார் அண்ணையா அன்னையா எங்கள் அட்டியார் ஜான்சிராதி எங்கள் அண்ணியார் தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அண்ணியார் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தார் போட்டு வரும் கரம் அண்ணியார் முரசை முழக்கி வரும் எங்கள் அண்ணியார் வெற்றி முரசு முழக்கிடுவார் எங்கள் அண்ணியார் முரசை முழக்கி வரும் எங்கள் அண்ணியார் வெற்றி முரசு முழக்கி ஜான் சிராடி எங்கள் அண்ணியார் தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அண்ணியா எத்து நிற்கும் புனித பெண்ணங்கள் அண்ணியார் அடிமை விலங்கை அகற்ற வந்த இருப்பு பெண்ணுங்கள் அண்ணியார் அடிமை விலங்கை அகற்ற வந்த இரும்பு பெண்ணங்கள் அண்ணியார் அன்பியார் ஜான் ராணி எங்கள் அண்ணியார் தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அண்ணியா அண்ணியார் அண்ணியா எங்கள் அண்ணியார் அண்மையா அண்மையா எங்கள் அண்ணியார் தென்னகத்து ஜான் ராணி எங்கள் அண்ணியார் தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அண்ணியார் தமிழக அரசியலில் தமிழக அரசியலில் தமிழர்கள் அண்ணியார் அன்பு வரும் வலியுறுத்தும் கழகப்பொடி ஏந்தி வரும் எங்களின் அண்ணியாரு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் எங்கள் அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுவத்தி மூணாவது பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே வாணியம்பாடி நகர செயலாளராக திலீப் குமார் என்ன என்னோட முடிஞ்ச அளவுக்கு இங்கே அரசு மருத்துவமனையில் பிரசவ வார்டில் இருக்கும் குழந்த பிறந்தவங்களுக்கும் அட்மிட் ஆகி குழந்த பிறக்க இருக்கிறவங்களுக்கும் ஏற்கனவே குழந்த பிறந்தவங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு நலத்திட்ட உதவி பண்ணலான்னு சொல்லிட்டு தலைவர் பிறந்த நாள் இந்த நன்னாளில் எ எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று ரெண்டாவது பிரெட்டு சாப்பாடு தண்ணி இது எல்லாமே நம்ம இந்த முறை தலைவர் நாளுக்கு மிக சிறப்பாக வாணியம்பாடி நகர சார்பாக இப்போது வழங்கப்பட்டு மீண்டும் அடுத்தபடியாக நம்ம பனி பன்னெண்டாவது வார்டு காமராஜபுரத்தில் அடுத்த அன்னதானம் வழங்கப்படும் ஆகையால் தலைவர் பிறந்தநாளை மிக சிறப்பாக நடைபெற்றது நன்றி வணக்கம்